நாடாளுமன்றத்தில் பேசும் சக்தியினை இழந்தவர்களாக காணப்படுகின்றோம் ஆகவே நாங்கள் கூட்டாக ஒருமித்த குரலில் ஒன்றாக ஒரே கட்சிகளாக வேண்டுமென்று சிவில் சமூகங்களாகிய நாங்கள் ஊக்குவிக்கின்றோம் ஏனென்றால் இந்த நேரம் தமிழ் மக்களினுடைய அபிலாசைகள் அவர்களுடைய நீண்ட கால குறையோடி போயிருக்கின்ற பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் ஆகவே எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் ஒரே குடையில் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது பல்வேறு பகுதிகளாக பல்வேறு குழுக்களாக பிரிந்து அவர்களுடைய இலக்கை எய்ய முடியாது இது சர்வதேச வரலாறுகள் ஆகவே நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு குடையின் கீழ் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை அதிகரிப்பதற்காக இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டுமென்று நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு நாங்கள் இந்த எங்களுடைய தமிழ் மக்களை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம்